போகவே கூடாது அப்படின்னு நினச்சிருந்த ஒரு கோயிலுக்கு இப்போ தான் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்த கோயிலுக்கு இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். அது எந்த கோயில்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் கோயில் இருக்குது. என்ட்ரன்ஸ் வந்து விருதுநகர் மாவட்டம். நான் போகவே கூடாதுன்னு நினச்சிருந்த ஒரு கோயிலுக்கு ஆண்டவனாக பார்த்து, அந்த சிவனாக பார்த்து என்னைய வந்து ஒரு ஆள் மூலியமா, எதுக்காக நீ வந்து இப்படி தாடியோட தெரியுற, எதுக்கு தாடியோட தெரியுற, கோயிலுக்கு எங்கேயும் போக போறியா அப்படின்னு கேட்டாங்க. கேட்டு அடுத்த நாளே என்ன ஆச்சுன்னா, ஒருத்தவங்க நாளைக்கு நாங்கள் போகிறோம், நீங்கள் வரீங்களா, காரில் ஃப்ரீயாக தான் போயிருக்கு, வரீங்களான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதனாலே என்னமோ நான் நானும் ஏறி கிளம்பிட்டேன். அப்படி போன கோயில் தான் இப்போ பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போன கோயில். இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுத்தமாக இருக்குது. வனத்துறையாலும் சரி, இந்த கோயிலை பராமரிப்பு பராமரிக்கக்கூடிய அறநிலைத்துறையாக இருந்தாலும் சரி, அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க, சூப்பராக வச்சுருக்காங்க. அங்கங்கே தண்ணி வசதி வச்சுருக்காங்க, எல்லாமே வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு நாங்கள் இந்த டைம் வந்து பத்து கிலோ அரிசி வாங்கி நம்ம கோயிலுக்கு மேலே கொடுக்க போ அன்னதானம் கொடுக்கறதுக்காக வாங்கி ரெடி பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். நிறையா பேர் இந்த டைம் வந்து நிறையா வர்றாங்க. அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க. இன்னொரு வருத்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் பாட்டிலாம் கொண்டு போய் கீழே தூக்கிட்டு போட்டு தூக்கி போட்டுறாங்க பொதுமக்கள். அங்கங்கேயே வச்சுருக்காங்க வாட்டர் பாட்டில் போடுறதுக்கான ஒரு ஒரு டஸ்ட்பின் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அதில் யா மக்கள் யாரும் போட மாட்றாங்க, தூக்கி வீசிட்டு போயிடுறாங்க. அதை நினச்சாதான் நமக்கு கொஞ்சம் சங்க வருத்தமாக இருக்குது. தண்ணி வசதி வந்து இதுக்கு முன்னாடி கிடையவே கிடையாது. ஒரே ஒரு நாவல் ஊற்றுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஊற்று மட்டும் தான் இருக்கும். அதுக்கும் அது மட்டும் தான் வந்து போகிற வார மக்களுக்கு எல்லாருக்குமே குடிநீராக இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. எல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மீட்டருக்கு ஒரு தடவை தண்ணி டேங்க் வச்சு பொதுமக்களும் விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. தண்ணி வசதிக்கும் வந்து சூப்பராக இருக்குது. தண்ணி இல்லை அப்படின்ற எங்கேயுமே கிடையாது. மக்களும் வந்து எங்களை மாதிரியே வந்து அரிசி நிறையா வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. நான் முன்னாடி கொண்டு போயிட்டுருக்கேன், பின்னாடி ஒரு அண்ணனும் வந்து கம்பு கொண்டுக்கிட்டு ஒரு அரிசி பத்தை கொண்டு வராங்க. பரவாயில்ல, அந்த மாதிரி அன்னதானம் கொடுக்குறதுக்கு நிறையா பேர் வந்து முயற்சி பண்ணுறாங்க. இந்த பாருங்கள், நான் சொன்ன நாவல் ஊற்று இதுதான். இப்பயுமே வந்து அந்த ஊற்றுல தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதையும் வந்து ஒரு சிலர் வந்து எடுத்து குடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு அண்ணன் வந்து எடுத்து தண்ணி வந்து குடிக்கிறதுக்காக வந்து வாட்டர் கேனை வந்து நிரப்பிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து தண்ணியை குடிச்சிட்டு அரிசி மூட்டையை தூக்கிக்கிட்டு கிளம்பிக்கிட்டோம். பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குது. மழையாக பெஞ்சதுனால செடிகளும் வந்து நல்லா பசுமையாக இருக்குது. வெயிலும் வந்து கம்மியாக இருந்ததுனால நடக்கிறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. வனத்துறையாக இருந்தாலும் சரி, அறநிலையத்துறையாக இருந்தாலும் சரி, பாதைகளை ஓரளவுக்கு சீர்படுத்தி ஓரளவுக்கு நல்லா ஒரு பதப்படுத்தி வச்சுருக்காங்க. அதனாலே வந்து ஏறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. பெண்களும் வந்து அரிசி சிப்பம் கொண்டு வந்தாங்க. அதை நான் ஒரு மூணு பேருக்கு முன்னாடி பார்த்துருக்கேன். ஆனால் அதில் வீடியோ எடுக்க முடியல. அடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா அதையும் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள்.
இந்த கோயிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்து போட்டிருப்பாங்க, சாம்பல் நிற அணில் சரணாலயம்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த வனப்பகுதியில் குரங்கு தவிர்த்து வேறு எந்த ஒரு விலங்குமே பார்த்ததில்ல. அந்தளவு வந்து எந்த ஒரு உயிரினமும் இதில் இல்லை. தனியாக ஆள்கள் பார்த்து தனியாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரே இரைச்சல் சவுண்டாக தான் இருந்துச்சு. அது என்ன சவுண்டுன்னு தெரியல, பாய்ச்சல் சவுண்டா இல்லை ஒரு வண்டு சவுண்டா அப்படின்னு தெரியல. பயங்கர இரைச்சலாக இருந்துச்சு. அது அதுவே கேட்குறதுக்கு ஒரு ஒரு மியூசிக் மாதிரி சூப்பராக இருந்துச்சு. போகிற வழியில் நடக்கிறதுக்கு ஏதுவாக அங்கங்கே வந்து படி மாதிரி வெட்டி வச்சுருந்தாங்க. கற்களையும் போட்டு அடுக்கி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி பலகைகள் வந்து அங்கங்கே நிறையா பலகை பார்க்கலாம். அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல வந்து வழுவும், பார்த்து போங்க, இந்த இடத்துல வந்து பள்ளமாக இருக்குது, பார்த்து நடந்து போங்க, வழி விழுந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே வந்து பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பு மாதிரி நிறையா போட்டிருந்தாங்க. அதுவும் வந்து பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து வனத்துறையிலேருந்து தண்ணி டேங்கும் வந்து நிறையா கட்டி விட்டுருந்தாங்க. அதுவும் வந்து பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஒரு வழியாக வந்து கோயிலுக்கு மேலே வந்துட்டோம். தம்பி வந்து அரிசியை கொண்டுகிட்டு மேலே கொடுக்குறதுக்காக போயிட்டுருக்கேன். நான் வந்து பின்னாடி வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அரிசியெல்லாம் கொடுத்துட்டு நம்ம வந்து இன்னொரு சாமி வந்து சாமி கும்பிட்றதுக்காக போயிட்டோம். போயிட்டு வந்து வர வழியில் நாட்டு அத்தி அத்திப்பழம் வந்து நிறையா இருந்துச்சு. அதான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுதான் அத்திப்பழம். கடையில் கிடைக்கிறதெல்லாம் ஒரு செடி மாதிரி இருக்கும், பருத்தி செடி மாதிரி இருக்கும். அது வேற அத்தி, இது வந்து நாட்டு அத்தி. பெரிய மரமாக இருக்கும். மரக்கிளையில ஃபுல்லாக வந்து அத்தி மரம் வந்து நிறையா இருக்கும். அத்தி பழத்தை நீங்கள் பா நேரில் பார்த்துருந்தீங்கன்னா வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அது பார்க்குறதுக்கு சின்ன சின்ன பழமாக இருக்கும். ஆனால் வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த கோயில் ஒரு சிறப்பு அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கோயிலில் வந்து மலை மேலே அன்னதானம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதில் என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்க சாப்பிட்டு வச்ச தட்டில் தான் அடுத்தவங்க சாப்பிடணும். பணம் உள்ளவங்க பணம் இல்லாதவங்க அப்படின்லாம் பாகுபாடு கிடையாது. யாராக இருந்தாலும் சாப்பிட்டு வச்ச தட்டில் தான் எடுத்து வாஷ் பண்ணி சாப்பிடணும். அது வந்து ரொம்ப நாங்கள் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. சாப்பாடுமே வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக வச்சு போட்டிருந்தாங்க. அதுவுமே வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு.
இங்கே இந்த வாடகை ஃபுல்லாகிடுச்சு இருக்குடா.
எல்லாருமே வாங்கி உட்காந்து சாப்பிட்டு போனாங்க. இந்த கோயிலில் முன்னாடி மாதிரி இல்லை. கோயில் வந்து முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்பயும் இருக்குது. ஒரு கோபுரமும் வந்து அதை அவ்வளோவா கட்டலை. ஒரு கோயில் வந்து எதுவும் டெவலப் பண்ணலை. முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது.
என்னது?
ஆனால் மற்ற சகசாப்லாம் நிறையா போட்டிருக்காங்க. மற்ற வசதிகள்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் வசதி நிறையா பண்ணியிருக்காங்க. அது பார்க்கும்போது நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு.
பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பாத்ரூம் வசதி கீழே மேலே கிடையாது. அப்படின்னும் போது மக்கள் வந்து பாத்ரூம் போகிற வசதிக்காக வந்து ஒரு பழகாதனால ரொம்பயும் வந்து மோசம் பண் பண்ணி வச்சு ரொம்பயும் வந்து துணியை போடுறது, பாட்டில்கள் போடுறது, கவர்கள் போடுறது, இந்த மாதிரி நிறையா வந்து பண்ணுற பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்குறதுனால வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சதுரகிரி வந்து என்னென்னா ஒரு சித்தர்கள் வாழ்கிற பூமின்னு சொல்லுவாங்க, சொர்க்க பூமின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து மனிதர்கள் வந்து நம்மலாம் வந்து நிறையா வந்து குப்பையில் போடுறது, அந்த ஏரியா வந்து சுத்தம் இல்லாமல் வச்சுக்கிறது வந்து எனக்கு பிடிக்கல. ஆனால் இப்போ பொறுத்தளவுக்கு உள்ளே போகிறதுக்கே சூப்பராக இருக்குது, அவ்வளோ நீட்டாக இருக்குது. அடிக்க எல்லாரும் வந்து வாங்க, வந்து இந்த கோயில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தவங்க எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து கோயிலுக்கு ஏறி கீழே இறங்கி வந்துட்டோம். இறங்கி வர இடத்துல வந்து ஒரு தண்ணி இருந்துச்சு. அந்த தண்ணியில் வந்து மீன் நிறையா இருந்துச்சு. அதில் காலை வச்சு நம்ம வந்து பிஸ்பாத்துன்னு சொல்லுவாங்க, அது பண்ணும் பண்ணுற மாதிரி நாங்களும் வச்சு கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோம். ஒரு ஜாலியாக இருந்துச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வீட்டில் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் சதுரகிரிக்கு வந்திருக்கீங்க, மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு வீடியோகளை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு க கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். சதுரகிரியை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னென்று அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லிடுங்க. மேலும் வந்து வேறு கோயில் எது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். அந்த கோயிலுக்கு நம்ம போயிட்டு ஒரு வீடியோ போடலாம். Thank you friends.